Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹேர் டை. நம்ம ஒரு பொருள் வச்சு தான் நம்ம இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த ஹேர் டையை போடுறனால உங்களோட நரைமுடிகள் எல்லாமே கருமையாக மாறிடும். உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வரதில்லை. இது ஒரு நிமிடத்திலே உங்களோட நரைமுடிகளை கருமையாக்கிடும். இளநரை முதுநரை எல்லாத்தையுமே நீக்கி நல்லா கருமையான முடியை ஏற்படுத்தும். உங்களுக்கு திருப்பி நரைமுடி வராமலும் தடுக்கும். முடி உதிர்வு பிரச்சனையும் தீரக்கூடியது. வழுக்கையான இடத்திலும் உங்களுக்கு வந்து முடி வளரும், பொடுகு தொல்லையும் தீரும். நம்ம இந்த ஹேர் டையை போட்டுட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது போட்டு ஒரு நிமிடத்திலே உங்களோட நரைமுடிகள் முழுவதுமே உங்களுக்கு கருமையாக மாறிடும். இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். ஒரு நிமிடத்திலே உங்களோட நரைமுடி முழுவதும் கருமையாகிரும். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம இதில் வந்து வாழை இலை தான் எடுத்திருக்கோம். ஒரு வாழை இலை நம்ம எடுத்துக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த இலைகளை மட்டும் நம்ம பொடியாக கட் பண்ணிக்கலாம். அந்த தண்டை நம்ம எடுத்து வச்சிடலாம். இந்த இலைகள் மட்டும்தான் நம்மளுக்கு இப்போது வேணும். இப்போது இலைகளை அப்படியே நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது இளநரை வந்த உடனே நம்ம உடனே கெமிக்கல் ஹேர் டை தான் யூஸ் பண்ணுறோம். அதாவது கொஞ்சமாக நரைமுடி இருக்கும்போது நம்ம இந்த கெமிக்கல் ஹேர் டையை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு எல்லா முடியுமே நரைச்சிருது, சைடு எஃபெக்ட்டும் வருது. அதெல்லாம் நீக்கிறதுக்கு நம்ம இது மாதிரி இயற்கையான முறையில் ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி போடுறது ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நம்ம எல்லா இந்த இலைகள் ஃபுல்லுமே பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டோம். நம்ம இப்போ ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கோம். உங்ககிட்ட இரும்பு கடாய் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லாட்டி வேறு பாத்திரம் யூஸ் பண்ணிக்கலாம். இரும்பு கடாய்ன்றது நம்மளுக்கு அயன் கிடைக்கும், அதுக்கு தான் நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த பொடியாக நறுக்கி வச்ச இந்த வாழை இலைகளை நம்ம இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா நம்ம வறுத்தரலாம். ஒரு சிம்மில் வச்சுட்டு நம்ம வறுத்துக்கலாம். இது சீக்கிரமே வறுபட்டுரும். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் ஆற வச்சோன்னே நம்ம இதை ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரை நல்லா நம்ம தொடச்சிட்டு ட்ரையாக தான் அரைக்கணும். பாருங்கள், அந்த தண்ணியே இல்லாமல் ட்ரையாக இருக்கட்டும். இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இது வந்து ரொம்ப பொடியாகலைனாலும் நம்ம வந்து ஒரு ஃபில்ட்ரு வச்சு நம்ம அதை ஜல்லிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அதோட இது வந்து நல்லா நைஸாக கிடைக்கும். அப்போ தான் நம்ம ஹேர் டையாக யூஸ் பண்ணும்போது நம்ம தலைகளில் ஒட்டும், நம்மளுக்கு போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இது நல்லா ஜல்லிச்சு எடுத்துட்டோம். நல்லா நைஸாக இருக்குது. மீதி இருக்கிறத நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்ம தேவைப்படும் போது இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டப்பாவில் போட்டு இதை எடுத்து வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாகவே இருக்குது.
சரி, இதை நம்ம அப்படியே எடுத்து வச்சிடலாம். அடுத்தது நம்ம இதில் என்ன யூஸ் பண்ணுறோன்னா, அந்த வாழையில நடுவில் இருக்கிற அந்த தண்டு இருக்குல்ல, நம்ம அதை தனியாக எடுத்து வைக்க சொன்னோம்ல, அதை எடுத்து வச்சிட்டோம். இப்போ அந்த சைடில் இருக்கிற அந்த நார் எல்லாத்தையும் எடுத்துடலாம். உள்ளே இருக்கிற அந்த தண்டு மாதிரி இருக்கும், அதை மட்டும் நம்ம யூஸ் பண்ணால் போதும். சைடில் இருக்கிற நார் எல்லாமே சுத்தமாக எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம சைடில் இருக்கிற நார் எல்லாமே எடுத்துட்டோம். இப்போ அந்த தண்டு மட்டும்தான் இருக்குது, உள்ளே இருக்கிற தண்டு. அதை வந்து நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம ஒரு இலை வாங்கினாலே போதும், நம்ம முடிகளை வந்து கருமையாக்கிடலாம் சீக்கிரமே. இப்போ பாருங்கள், நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் நம்ம இந்த கட் பண்ண அந்த வாழைத்தண்டுகளை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம் பாருங்கள். இதோட சாறு மட்டுமே நம்மளுக்கு போதுமானது. அதனால் நம்ம ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடித்து நம்ம இந்த சாறை எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து இந்த ஹேர் டை செய்ய ஒரு பொருள் மட்டும்தான், அந்த வாழை இலை மட்டுமே நம்மளுக்கு போதுமானது. இப்போ பாருங்கள், அந்த சாறு நம்மளுக்கு கிடைச்சிருது, வாழைத்தண்டோட சாறு கிடைச்சிருக்கு. இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த பொடி பண்ண ஹேர் டையை எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, நம்மளுக்கு எவ்வளோ ஹேர் டை வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன், அதே போதும். அடுத்தது நம்ம இதில் சேர்த்துறது வந்து நம்ம வாழைத்தண்டு அரைச்சி வச்சோம்ல, அந்த சாறு நம்மளுக்கு எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் விட்டுடலாம். விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது நல்லா நம்மளுக்கு ஹேர் டை பதத்துக்கு வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோன்னா அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. இந்த ஹேர் டையை வந்து நம்ம போட்டுட்டு ஊற வச்சுட்டு குளிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம எங்கேயாச்சும் வெளியே கிளம்பும்போது நம்ம தலையில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷத்துலேயே உங்களுக்கு இது காஞ்சிரும். நீங்கள் அப்படியே கிளம்பிக்கலாம். நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அடுத்தது இன்னொரு இன்னொரு முறை நான் சொல்கிறேன். இது வந்து கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு நம்ம கொஞ்சம் போல் இதில் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கணும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம விளக்கெண்ணெய் இதில் எடுத்துக்கலாம். விளக்கெண்ணெய் எடுத்து அதை வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து நம்ம தலைக்கு எண்ணெய் வைக்கிற மாதிரி இதை வந்து வச்சுக்கலாம். இப்படி இப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் உங்களுக்கு உடனே உங்களோட நரைமுடிகளை வந்து கருமையாக்கிரும். வயதானவங்களுக்கெல்லாம் இப்படி வந்து போட்டு ஊற வச்சா தலைவலி தலைபாரம் வருதுன்றாங்க. அதனால் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் தேங்காய் எண்ணெயில் கலந்து வச்சுக்கலாம், இல்லாட்டி விளக்கெண்ணெயில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.